தற்பொழுது புதிய ஊழல் விவரங்கள் வெளிவந்திருக்கின்றன. இந்தியாவிலே கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம் என்று நவம்பர் 8ஆம் தேதி 2016 மோடி அறிவிப்பதற்கு பல மாதங்கள் முன்பாகவே இந்தியாவினுடைய ரூபாய் நோட்டுகளை வெளிநாட்டிலே அமித்ஷாவின் தலைமையில் அச்சடித்து கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி ரூபாய் பணம் இந்தியாவிற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்கின்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது இந்திய அரசு அச்சடிக்க வேண்டிய பணத்தை இந்தியாவிற்கு வெளியே அமித்ஷாவினுடைய தலைமையிலே கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி ரூபாய் பணம் அச்சடிக்கப்பட்டு இந்தியாவினுடைய ராணுவ விமானங்களின் மூலமாக இந்தியாவிற்குள் இந்த நோட்டுகள் கொண்டு வரப்பட்டு இந்த கருப்பு பணம் ஒழிக்கிறோம் என்று அறிவித்த பிறகு பெரும் முதலாளிகளிடத்திலிருந்து அந்த கருப்பு பணத்தை பெற்றுக்கொண்டு இந்த கள்ள பணம், அதாவது அமித்ஷாவின் தலைமையில் அச்சடிக்கப்பட்ட இந்த பணம் அவர்களிடத்திலே கொடுக்கப்பட்டு மாற்றப்பட்டிருக்கிறது என்கின்ற தகவல் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. இந்த செயலை செய்தவரில் ஒருவராக இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறையைச் சேர்ந்த ஒரு அதிகாரி இது குறித்து பேசுகின்ற வீடியோவும் வெளியாகி இருக்கிறது. இது மிகுந்த அதிர்ச்சிக்குரிய தகவலாக இருக்கிறது. இந்தியாவின் வரலாற்றிலேயே அரசு அச்சடிக்க வேண்டிய ரூபாய் பணத்தை கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி ரூபாய் பணத்தை அமித்ஷாவின் தலைமையில் பாஜகவினுடைய நபர்கள் அச்சடித்து பணத்தை விநியோகம் செய்திருக்கிறார்கள். இந்த தகவல் வெளியாகி இது ஊடகங்கள் வருகின்ற பொழுது அந்த ஊடகங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றன. ஊடகத்தினுடைய சுதந்திரம் என்பது முற்றிலுமாக மறுக்கப்பட்டிருக்கிறது. கருப்பு பணம் ஒழிக்கிறோம் என்று சொல்லி மோடி அரசு கொண்டு வந்த நடவடிக்கை என்பதே இவர்கள் அச்சடித்த கள்ள பணத்தை இந்தியாவிற்குள் பரவலாக்குவதும், அதிலிருந்து கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி ரூபாயிலே 15-40% பணத்தை கமிஷனாக அமித்ஷாவினுடைய குழு பெற்றிருக்கிறது என்கின்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த தகவல் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. அதாவது 3 லட்சம் கோடி ரூபாயை ரிசர்வ் வங்கி அங்கீகரிப்பதற்கு முன்பாகவே இந்தியாவில் அச்சடிக்கப்படக்கூடிய அந்த நிறுவனங்கள் அச்சடிக்காமல் வெளிநாட்டிலே அச்சடித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த பணம் அச்சடிக்கின்ற தருணத்திலே ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னராக திரு ரகுராம் ராஜன் அவர்கள் இருந்திருக்கின்றார். ஆனால் இந்த பணம் அச்சடிப்பதிலே இப்பொழுது, அதாவது அந்த கருப்பு பண ஒழிப்பு நடவடிக்கையின் பொழுது ரிசர்வ் வங்கியின் கவர்னராக இருந்த உர்ஜித் பட்டேலினுடைய கையெழுத்து அந்த ரூபாய் நோட்டுகளிலே பதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ரகுராம் ராஜன் கவர்னராக இருந்த பொழுதே அப்பொழுது கவர்னராக இல்லாத உர்ஜித் பட்டேலின் கையெழுத்தை கொண்டு இந்த நோட்டுகள் அச்சடிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருப்பது என்பது அதிர்ச்சி அளிக்கத்தக்கதாக இருக்கிறது.